சரத்து 262, இரு மாநிலங்களுக்கு இடைப்பட்ட ஆற்று நீர் பங்கீடு. இது நதிநீர் பங்கீடுன்னு தான் இருந்தது. ஆறுன்ற நம்பர் வரணும், அதனால் நான் ஆற்று நீர் பங்கீடுன்னு மாற்றிட்டேன். அதாவது ரெண்டு மாநிலங்களுக்கு இடைப்பட்ட ஆற்று நீர் பங்கீடு. அப்போ ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு போடுங்க, நடுவில் ஆற்றை போடுங்க, அதாவது ஆறு போடுங்க. 262, இது மறக்கவே மறக்காது. ஆறு மட்டும் கிடையாது, ஆற்று பள்ளத்தாக்கு நீர் பங்கீடு பற்றிய தகராறுகளை தீர்த்தலுக்கும் இந்த சரத்து தான். சரத்து 263, மாநிலங்களுக்கு இடையேயான சபைகள் பற்றியது. ஃபஸ்ட்டு 262, 263 பார்த்தோமா, அதே மாதிரியே 292, 293 பார்க்க போகிறோம். 292ன்றது இந்திய அரசு கடன் பெறுதல் பற்றியது. சரத்து 293ன்றது மாநிலங்கள் கடன் பெறுதல் பற்றியது. பிரதமராக தகுதியான வயது 25 வயது. அதாவது 25 வயது முடிவடைஞ்சிருக்கணும். ஒரு பிரதமராகணும் அப்படின்னா அவர் மக்களவையில் உறுப்பினராக இருக்கலாம் அல்லது மாநிலங்களவையில் உறுப்பினராக இருக்கலாம். மக்களவையில் உறுப்பினராக தகுதி 25 வயது முடிந்திருக்கணும். மாநிலங்களவையில் உறுப்பினராகணும்னா 30 வயது முடிந்திருக்கணும். அப்போ மாநிலங்களவையிலிருந்தும் பிரதமர் தேர்ந்தெடுக்கும் போது அவருக்கு 30 வயது முடிஞ்சிருக்கணும். பிரதமரை முடிவு செய்கிறது யார், மக்களவையா மாநிலங்களவையா அப்படின்னு கேட்டால் மக்களவை தான். அதாவது மக்களவையில் அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியின் தலைவர் தனது பெரும்பான்மையை நிரூபிப்பதன் மூலம் பிரதமராகிறார். கர்நாடக மாநில முதல்வர் தேவகவுடா 1996இல் இந்திய பிரதமரானார். அப்போ 1996இல் அவர் கர்நாடகா மாநிலத்தோட முதல்வராக இருக்கார். இந்திய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுறார். தேர்ந்தெடுக்கப்பட்ட 14 நாளில் தன்னோட முதல்வர் பதவியை ராஜினாமா செஞ்சிடணும். அவர் மக்களவை உறுப்பினராகவும் இல்லை, மாநிலங்களவை உறுப்பினராகவும் இல்லை. அப்போ 6 மாதத்துக்குள்ளே அவர் ஏதாவது ஒரு அவையில் உறுப்பினர் ஆகணும். அவர் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதில் அரசியலமைப்பில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, தேர்தல் முடிவுகள் வெளியான 14 நாட்களுக்குள் ஏதாவது ஒரு பொறுப்பை அவர் துறக்க வேண்டும். அதாவது என்னென்னா, நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசி, வதோதரா ஆகிய இரு மக்களவைத் தொகுதியிலும் வெற்றி பெற்றிருந்தார் அப்படின்னு பார்த்தோம். அப்போ தேர்தல் முடிவுகள் வெளியான 14 நாளுக்குள்ள ஏதாவது ஒரு தொகுதியின் உறுப்பினர் பதவியை அவர் ராஜினாமா செஞ்சிடணும். தேர்தல் முடிவுகள் வெளியானப்ப அவர் குஜராத்தோட முதலமைச்சராகவும் இருந்தார். அப்போ முதலமைச்சர் பதவியையும் ராஜினாமா செஞ்சிடறாரு. இந்த 14 நாள்ன்றது மாநில முதல்வராக இருந்தாலும் சரி, இல்லை மக்களவையில் இரு தொகுதிகள் வச்சுருந்தாலும் சரி, அதாவது இந்திய அரசியலமைப்பு என்ன சொல்லுதுன்னா, ஒரு மாநில சட்டமன்றத்தில் உறுப்பினர்னா அவர் அந்த உறுப்பினர் பதவியை மட்டும் தான் வகிக்கணும். ஒரு மேலவை உறுப்பினர் அப்படின்னா மேலவை உறுப்பினர் பதவியை மட்டும் தான் வகிக்கணும். இப்போ மத்தியில் வந்து ராஜ்யசபா உறுப்பினர்னா ராஜ்யசபா உறுப்பினர் பதவி மட்டும் தான் வகிக்க முடியும். லோக்சபா உறுப்பினர்னா லோக்சபா உறுப்பினர் பதவி மட்டும் தான் வகிக்க முடியும். லோக்சபாவில் 2 தொகுதியில் நின்று ஜெயிக்கிறார் அப்படின்னா ஒரு தொகுதியை மட்டும் தான் வச்சுக்க முடியும். ஒன்று ராஜினாமா செஞ்சு தான் ஆகணும், அதுக்கு எலெக்ஷன் நடத்தி தான் ஆகணும். இந்தியாவில் இது வரைக்கும் துணை பிரதமராக இருந்தவர்களோட எண்ணிக்கை 7. இந்தியாவில் இதுவரை எத்தனை துணை பிரதமர்கள் இருந்துள்ளார்கள் அப்படின்னு கூட கேள்வி கேட்கலாம். இந்தியாவின் முதல் துணை பிரதமர் சர்தார் வல்லபாய் படேல், இந்தியாவின் இரும்பு மனிதர் தான். இந்தியாவின் கடைசி துணை பிரதமர் எல்கே அத்வானி. எல்கே அத்வானிக்கு அப்புறம் துணை பிரதமர் அப்படின்ற போஸ்ட்டு இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்கவே இல்லை. அரசியலமைப்பில் துணை பிரதமரை பற்றி எந்த ஒரு குறிப்பும் குறிப்பிடப்படவில்லை. பிரதமர் பதவிக்கு வரவரோட ஈக்குவலாக சக்தி வாய்ந்த ஒரு மனிதராக இருக்கிறவருக்கோ இல்லைனா கூட்டணி கட்சி ஆட்சி அமையும் போதோ அந்த துணை பிரதமர் பதவின்றது உருவாக்கப்படுது. 7 துணை பிரதமர்கள்: வல்லபாய் படேல், மொரார்ஜி தேசாய், சரண் சிங், ஜெகஜீவன் ராம், யஸ்வந்த் ராவ் சவான், சௌத்ரி தேவிலால், லால் கிருஷ்ண அத்வானி. துணை பிரதமருக்கு என்ன அமைச்சகம் கொடுத்துருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். நேரு பிரதமராக இருந்தப்ப சர்தார் வல்லபாய் படேல் துணை பிரதமராக இருந்தார். இந்திரா காந்தி பிரதமராக இருந்தப்ப மொரார்ஜி தேசாய் துணை பிரதமராக இருந்தாங்க. மொரார்ஜி தேசாய் பிரதமராக இருந்தப்ப சரண் சிங், ஜெகஜீவன் ராம் ரெண்டு பேரும் துணை பிரதமராக இருந்தாங்க. இவர் முறைச்சோன்னா சரணடைஞ்சிட்டார் ஜெகஜீவன் ராம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரண் சிங் பிரதமராக இருந்தப்ப யஸ்வந்த் ராவ் சவான் துணை பிரதமராக இருந்தார். விபி சிங், சந்திரசேகர் ரெண்டு பிரதமர்கிட்டையும் சௌத்ரி தேவிலால் துணை பிரதமராக வேலை பார்த்துருக்கார். சேகர் சிங் அடித்தார் தேவிலால்கிட்ட. வாஜ்பாய்கிட்ட எல்கே அத்வானி துணை பிரதமராக இருந்திருக்கார். எதிர்காலத்தினை நம்பிக்கையோடு சந்திப்போம். உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் போது இந்தியா இந்த நள்ளிரவில் விழித்தெழுந்திருக்கிறது. பழமையிலிருந்து புதுமை நோக்கி பயணிக்க தயாராகிவிட்டோம். இந்த வாசகங்களை பேசினது யாருன்னு எக்ஸாமில் கேட்கலாம். ஏன்னா நேரு சம்பந்தமாக அடிக்கடி அவர் பேசிய வாசகங்களை தான் கேட்குறாங்க. அரசு என்னும் சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மாக்கியவல்லி. மனிதன் ஒரு சமூக விலங்கு என்பதுடன் மனிதர்கள் அரசியல் சார்ந்திருப்பது அவர்களின் இயல்பான தன்மை என கூறியவர் அரிஸ்டாட்டில். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த ஜான் ஃபோர்டின் இவர்தான் நவீன இறையாண்மை கோட்பாட்டின் தந்தை. ஒரு அரசு தன்னிறைவு பெறுவதற்கு ஏற்ற வகையிலும் அதே நேரத்தில் திறம்பட ஆட்சி செய்வதற்கு தகுந்த வகையிலும் மக்கள் தொகை இருக்க வேண்டும் அப்படின்னு கூறியவர் அரிஸ்டாட்டில். ரூசோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓர் லட்சிய அரசு என்பது 10,000 மக்கள் தொகையுடையதாக இருத்தல் வேண்டும். இறையாண்மை என்பது ஒரு அரசின் நான்காவது அடிப்படை கூறாகும். இறையாண்மை என்னும் சொல் லத்தீன் மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. இ ஞாபகம் வச்சுக்கலாம். அரசியல் என்ற சொல் கிரேக்க மொழியிலிருந்து எடுக்கப்பட்டது. மக்களாட்சியே சம தர்மத்திற்கான பாதை அப்படின்னு சொன்னது கார்ல் மார்க்ஸ். மக்களாட்சி என்பது மக்களால் மக்களுக்காகவே மக்களால் நடத்தப்படும் அரசாங்க முறை அப்படின்னு சொன்னது அப்ரஹாம் லிங்கன். எளியோருக்கும் வலியோருக்கும் சம வாய்ப்பு வழங்குதல் மக்களாட்சியில் மட்டுமே நடைபெறும் என்பதே என் கருத்து. இது வன்முறையற்ற வழியில் மட்டுமே சாத்தியப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னது மகாத்மா காந்தி. குடும்ப பாரம்பரிய சொத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம உரிமை அப்படின்னு இப்போ நடைமுறையில் இருக்குல்ல, இது 1956ஆம் ஆண்டு இந்து வாரிசுரிமை சட்டத்தின்படி நடைமுறைக்கு வந்தது. வயதான பெற்றோர் முதியோர் பராமரிப்பு மற்றும் நலன் சார்ந்த சட்டம் இது 2007 ஏற்றினாங்க. யாரெல்லாம் தன் சொந்த வருமானத்திலும் உடைமையின் மூலம் தன்னை பராமரிக்க இயலாதவர்களாக இருக்கிறார்களோ அவங்க எல்லாம் இந்த பராமரிப்பின் கீழ் உட்படுவார்கள். இந்த சட்டத்தின் மூலம் பாதிக்கப்பட்டவருக்கு அதிகபட்சமாக பராமரிப்பு செலவிற்காக மாதம் ரூபாய் 10,000 வரை பெறுவதற்கான உரிமை உண்டு. முதியோர் நலனை பாதுகாக்கும் பொறுப்பில் இருக்கும் யாரேனும் அவர்களை கைவிடும் பட்சத்தில் அவர்களுக்கு 5,000 ரூபாய் அபராதமோ அல்லது 3 மாதம் சிறை தண்டனையோ அல்லது இரண்டுமே தண்டனையாக வழங்க வாய்ப்புள்ளது. 2014 உச்சநீதிமன்றம் ஜல்லிக்கட்டுக்கு தடை விதிச்சதுல அது சம்பந்தமான ஆர்டிகல் 29(1) இது வந்து 12th அரசியல் அறிவியல் புத்தகத்தில் தான் இருக்குது. இந்தியா அண்டை நாடுகளுடன் மேற்கொண்டுள்ள உறவுகள் சம்பந்தமாக கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதில் இந்தியா ஆப்கானிஸ்தானுக்கு என்னென்ன திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கு அப்படின்றது 12th அரசியல் அறிவியல் புக்கிலிருந்து இப்போ நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஆப்கானிஸ்தானில் சல்மா அப்படின்ற அணையை இந்தியா தான் கட்டி கொடுத்தது. இது ஆப்கானிஸ்தானில் ஹிராட் மாகாணத்தில் இருக்குது. ஆப்கானிஸ்தானில் நாடாளுமன்ற கட்டிடத்தை $90 மில்லியன் செலவில் இந்தியா தான் கட்டி கொடுத்தது. ஆப்கானிஸ்தானில் டெல்லாராமுக்கும் சரான்ஸுக்கும் இடையே நெடுஞ்சாலை அமைத்ததும் இந்தியா தான். 1.1 மில்லியன் மெட்ரிக் டன் கோதுமையை வழங்கியிருக்கு இந்தியா. இந்திரா காந்தி குழந்தைகள் சுகாதார நிறுவனம் 400 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனையாக நாட்டில் அமைச்சிருக்கு. வர்த்தகம் மற்றும் முதலீட்டு கண்காட்சி 2017 நடத்துகிறாங்க. 2017ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் இந்தியா இடையே நேரடி வான்வழி சரக்கு மற்றும் வர்த்தகம் ஏற்படுத்தப்பட்டது. ஈரானில் சபகர் துறைமுகத்தை மேம்படுத்துறது. அந்த துறைமுகம் வழியாக ஆப்கானிஸ்தானுக்கு பொருட்களை எடுத்து செல்ல ஈரான் எல்லை வரைக்கும் ஆப்கானிஸ்தானில் இருந்து ஒரு சாலை அமைக்கிறாங்க. அதான் சாரன்சிலிருந்து டெல்லாராம் வரைக்கும். ஆப்கானிஸ்தானில் மின் இணைப்பு வழித்தடங்களை அமைக்கிறாங்க. ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு கல்வி உதவித்தொகைகள் வழங்குறது, திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குறது மற்றும் இந்தியாவின் தொழில்நுட்பம் மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு மூலம் ஆப்கானிஸ்தானை மேம்படுத்துதல். இந்த மேப்பை கவனிச்சு பாருங்கள். இந்தியாவுக்கு அப்புறம் பாகிஸ்தான் இருக்குது. பாகிஸ்தானோட இந்தியா வந்து நட்புறவில் இல்லை. அதனால அதுக்கு அடுத்த நாடான ஈரானில் உள்ள சபகர் துறைமுகத்தை நம்ம ரெடி பண்ணி கப்பல் போக்குவரத்து மூலம் சபகர் துறைமுகத்தில் பொருளை இறக்கி அந்த துறைமுகத்திலிருந்து ஈரான் நாட்டை கடந்து சாலைகள் வழியாக ஆப்கானிஸ்தான் காபூலுக்கு நம்ம பொருளை எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ அந்த ஆப்கானிஸ்தான் ஈரான் வரைக்கும் உள்ள சாலைகளை மேம்படுத்துறது தான் அந்த திட்டம். 2005ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் சார்க் அமைப்பு நாடுகளில் இணையறதுக்கு இந்தியா வழிமொழிஞ்சது. அதன் அடிப்படையில் 2007ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் உறுப்பு நாடாக மாறுனுச்சு. ஆப்கானிஸ்தானில் இந்திய வளர்ச்சி திட்டங்கள்: ஸ்டோர் அரண்மனையை அதே நகரத்தில் மீட்டெடுப்பது, ஹபீபியா உயர்நிலைப் பள்ளியை தலைநகரத்தில் கட்டுவது, அதற்குண்டான நிதியுதவி அளிப்பது, ஆப்கானிஸ்தான் தேசிய விவசாய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை காந்தகாரில் நிறுவுவது, காபூலில் சிம்டலா துணை மின் நிலையம் அமைப்பது, காந்தகாரில் கிரிக்கெட் மைதானம் அமைப்பது, ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் இந்திய மைதானத்தை தங்களின் சொந்த மைதானமாக நினைக்க வைப்பது, காந்தகாரில் குளிர்சாதன கிடங்கை உருவாக்குவது, தொலைபேசி தகவல் பரிமாற்ற அலுவலகங்களை நியமிப்பது, தேசிய தொலைக்காட்சி வலைதளங்களை உருவாக்குவது, சில மண்டலங்களில் குழாய் கிணறுகளை தோண்டுவது, இந்திய பேருந்துகள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் அவசர ஊர்திகளை இலவசமாக அளிக்கப்படுது. இப்போ ஆப்கானிஸ்தானில் தாலிபான் ஆட்சியை பிடிச்சிட்டாங்க அப்படின்னு பார்க்குறோம். தாலிபான் ஆட்சி காலத்தில் 1999 பாகிஸ்தான் தீவிரவாதிகள் இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் IC 814 கடத்தி ஆப்கானிஸ்தான் உள்ள காந்தகாருக்கு அப்பயே கொண்டு சென்றிருக்காங்க. ஆசியாவிலேயே ரொம்ப தீவிரவாதத்தினால பாதிக்கப்பட்டுள்ள நாடான ஆப்கானிஸ்தானுக்கு ஆசியாவின் இதயம் அப்படின்ற பேரில் மாநாடுகள் நடத்தி நிதி திரட்டி பல்வேறு நாடுகள் உதவி புரிஞ்சுட்டு வருது. இருந்தாலும் தற்போதைக்கு தாலிபான் கண்ட்ரோலில் ஆப்கானிஸ்தான் போய் இப்போ அழிஞ்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் கிராம சபை கூட்டம் வருடத்திற்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது அப்படின்னு இப்போ கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதற்கு 6 அப்படின்றதான் விடை. ஏன்னா ஏற்கனவே 4 தான் இருந்தது. குடியரசு தினம், சுதந்திர தினம், காந்தி ஜெயந்தி, தொழிலாளர் தினம். ஆனால் இப்போ கூடுதலாக 2 சேர்த்துருக்காங்க. உலக நீர் நாளையும் உள்ளாட்சி நாளையும் சேர்த்துருக்காங்க. கிராம சபை பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி 243A. இந்த கிராம சபை கூட்டங்கள் மூலமாக அந்த கிராமத்தோட வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறது, வரவு செலவு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிப்பாங்க, முந்தைய ஆண்டோட வரவு செலவு திட்டங்கள் பற்றிய ஆராய்ச்சிகள் மேற்கொள்கிறாங்க, தணிக்கை அறிக்கைகளுக்கு ஒப்புதல் அளிக்கிறாங்க, முதியோர் ஓய்வு திட்டம், ஊனமுற்றோர் ஓய்வூதிய திட்டம், அப்புறம் மருத்துவமனைகள் வசதி, சுகாதார நிலையங்களோட வசதிகளை மேம்படுத்துதல், கால்நடை மருத்துவமனைகளை மேம்படுத்துதல் போன்ற கிராமத்தின் வளர்ச்சி திட்டங்களை பொதுமக்களின் தீர்மானங்கள் மூலமாக நிறைவேற்றி கிராமத்தின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய இந்த கிராம சபை கூட்டம் பயன்படுது. கட்சித்தாவல் தடை சட்டம் 1985 இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 52வது சட்டத்திருத்தத்தின்படி 10வது அட்டவணை சேர்க்கப்பட்டது. பிரதமர் ராஜீவ்காந்தி காலத்தில் தான் கட்சித்தாவல் தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது. மத்திய அரசு கட்சித்தாவல் தடை சட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடியே ஒரு மாநிலத்தில் கட்சித்தாவல் தடை சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அது எந்த மாநிலம்னு கேட்கலாம். இந்தியாவில் முதன் முதலில் கட்சித்தாவல் தடை சட்டத்தை அறிமுகப்படுத்திய மாநிலம் எது அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. மேற்கு வங்காளம் 1979. கட்சித்தாவல் தடை சட்டம் அப்படின்றது மத்தியில் நாடாளுமன்றத்திற்கும் மாநிலத்தில் சட்டமன்றத்திற்கும் பொருந்தும். கட்சித்தாவல் தடை சட்டத்தை பொறுத்த வரைக்கும் உறுப்பினர் பதவியை பறிக்கிறதுக்கான அதிகாரம் பெற்றவர் யாருன்னு கேட்டால் சபாநாயகர் அல்லது அவைத்தலைவர். ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சியிலிருந்து உறுப்பினர் பதவியில் இருந்துட்டு வேறு கட்சிக்கு மாறினா அவரோட பதவி பறிபோகும். அல்லது சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்ற ஒருவர் ஒரு கட்சியில் இணையும் போது அவரோட பதவி பறிபோகும். நியமன உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியும் சாராதவராக இருந்தால் 6 மாத காலத்திற்குள் ஏதாவது ஒரு கட்சியில் இணைந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர் சுயேட்சையாக கருதப்படுவார். 6 மாதத்திற்கு பின் அவர் கட்சியில் இணைந்தார் என்றால் அவருடைய பதவி பறிபோகும். ஒரு மசோதாவிற்கு கொறடாவின் அறிவுரைப்படி வாக்களிக்காமல் இருப்பதோ அல்லது புறக்கணிப்பதோ உறுப்பினர் பதவி இழப்பதற்கான இன்னொரு வழி. இந்த கட்சித்தாவல் தடை சட்டத்தில் ஒரு பெரிய விதிவிலக்கு என்னன்னா, ஒரு கட்சியில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் பிரிந்து வேறு கட்சியில் போய் சேர்றப்ப அவங்களோட பதவி பறிபோகாது. தமிழக உள்ளாட்சி தேர்தலில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு எவ்வளவு சதவீதம் அப்படின்னு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. தற்போதைக்கு 50%. 2016 அன்றைய முதல்வர் ஜெயலலிதா உள்ளாட்சி அமைப்புகளில் 50% பெண்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். அதன்படி தமிழ்நாடு உள்ளாட்சி தேர்தல் 2019 தான் பெண்களுக்கு 50% இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அதற்கு முன்னாடி வரைக்கும் 33% தான் இருந்துச்சு.
மத்திய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகத்தின் புள்ளி விவரங்களின்படி ஆந்திர பிரதேசம், அஸ்ஸாம், கர்நாடகம் உட்பட 20 மாநிலங்களில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு 50% நடைமுறையில் உள்ளது. உள்ளாட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு சம்பந்தமாக ரெண்டு சரத்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரத்து 243 டி பஞ்சாயத்து அமைப்புகளில் இடஒதுக்கீடு, சரத்து 243 டி நகராட்சி அமைப்புகளில் இடஒதுக்கீடு. நான் அந்த டி எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா டிவிஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுட்டேன். ஏன்னா டிவிஷன்னா பிரிவுன்னு தான் அர்த்தம். இந்த இடஒதுக்கீடு மொத்தம் 6 வகையில் நடைபெறுது. பொது, பொது பெண், பட்டியலினம் பொது, பட்டியலினம் பெண், பழங்குடியினம் பொது, பழங்குடியினம் பெண். இந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் மற்ற சமூகத்தில் ஆண்களுக்கு ஒரு முறை தான் வாய்ப்பு கிடைக்குது. ஆனால் பட்டியலின பெண்ணோ இல்லை பழங்குடியின பெண்ணோ 4 முறை வாய்ப்பு கிடைக்குது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்திய அரசியலமைப்பின் எந்த சரத்து நாடாளுமன்றத்தின் கூட்டு கூட்டத்தொடருடன் தொடர்புடையது? 108. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 108னா நம்மளுக்கு ஆம்புலன்ஸ்னு தெரியும். ஒரு அவை நடந்தாலே அவையில் அவ்வளோ அமளி ஏற்படும், சேர்லாம் எடுத்து அடிச்சுவாங்க. அப்போ இரண்டு அவையும் கூட்டம் முறை நடக்கிறப்ப கண்டிப்பாக வாசலில் 108 ஆம்புலன்ஸ் நிறுத்தி வச்சுட்டு தான் நடத்தணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. எக்ஸாமில் நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடர் சம்மந்தமாக அடிக்கடி கொஸ்டின் வந்துகிட்டே இருக்குது. நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடரை கூட்டும் அதிகாரம் படைத்தவர் யார் அப்படின்னு கேட்டால் குடியரசுத் தலைவர். அப்போ கூட்டு கூட்டத்தொடருக்கு ஏற்பாடு செய்பவர்னு கேட்டால் குடியரசுத் தலைவர். கூட்டு கூட்டத்தொடரை நடத்துபவர் யார் அப்படின்னு கேட்டால் சபாநாயகர், அல்லது தலைமை தாங்குபவர் அப்படின்னு கேட்டால் சபாநாயகர். இந்த ரெண்டு விஷயமும் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது, சபாநாயகர் இல்லாத பட்சத்தில் கூட்டு கூட்டத்தொடரை லோக்சபாவோட துணை சபாநாயகர் நடத்துவார். அவரும் இல்லாத பட்சத்தில் ராஜ்யசபாவின் துணைத் தலைவர் நடத்துவார். அதாவது ராஜ்யசபாவோட அவை தலைவர் நடத்த மாட்டார். ஏன்னா அவைத் தலைவர்னா யார்? குடியரசு துணைத் தலைவர். ஒரு மசோதா ஒரு அவையில் நிறைவேறி மற்றொரு அவையில் சமர்ப்பித்த பிறகு அது இழுபறியாக இருக்குது, அங்கே நிராகரிக்கப்படுது அப்படின்னா கூட்டுக்கூட்டத்தொடர் நடக்கும். மசோதாவில் செய்யப்படும் திருத்தங்கள் குறித்து சபைகள் இறுதியாக உடன்படவில்லை அப்படின்னா கூட்டுக்கூட்டத்தொடர் நடத்தலாம். ஒரு மசோதா ஒரு சபையில் நிறைவேறி இன்னொரு சபையில் நிறைவேற்றப்படாமல் 6 மாதத்துக்கு மேலே கிடப்பிலே இருக்குது அப்படின்னா கூட்டுக்கூட்டத்தொடர் மூலமாக இறுதி பண்ணலாம்.